بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, வாராந்தம் நடைபெறுகின்ற இந்த ஹதீஸ் வகுப்பில் கடந்த வகுப்பிலே ஹதீஸு ஜிப்ரீல் என்று சொல்கின்ற உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சஹீஹான ஹதீஸை ஆரம்பத்திலே நாங்கள் பார்த்தோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சில கேள்விகளை கேட்கிறார்கள் என்ற அந்த ஹதீஸ் தான் நாங்கள் பார்த்த அந்த ஹதீஸ் ஆகும். அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவது கேள்வியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் வரைக்கும் அதிலே வரக்கூடிய படிப்பினைகளை நாங்கள் சென்ற வகுப்பில் பார்த்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய முதலாவது கேள்வி ஆரம்பிக்கிறார்கள். அஹ்பிர்னி அனில் இஸ்லாம் யா முஹம்மத், முஹம்மதே, இஸ்லாம் என்றால் என்னவென்று எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் இஸ்லாமு, இஸ்லாம் என்பது அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ், முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சாட்சி கூறுவதும், வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி சொல்வதும், வ துகீம ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுவதும், வ துஅத்திய ஜகாத், ஜகாத்து கொடுப்பதும், வ தசூம ரமலான், ரமலானுடைய நோன்பை நோற்பதும், வ துஹஜ்ஜல் வ தஹுஜ்ஜல் பைத்த இனிஸ்ததஅத இலைஹி சபீலா, சக்தி உள்ளவர்கள் ஹஜ்ஜிக்கு போவதும் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதும் இஸ்லாம் என்று சாட்சி கூறுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை சொல்லி முடித்ததும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால சதக்த என்று சொன்னார்கள். நீங்க சொன்னது உண்மைதான் என்று சொன்னார்கள். இதை கேட்ட நபி தோழர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். கேள்வி கேட்கிறவரே ஒருத்தர் தெரியாம கேள்வி கேட்டுவிட்டு பதில் கிடைத்ததும் நீங்க சொன்னது சரிதான் என்று அந்த விடையை சரிகாண்கின்ற ஒரு விடயம் சஹாபாக்கள் என்ன செய்தது, ஆச்சரியப்படுத்தியது.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சாட்சியம் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் மிக முக்கியமான ஒன்றாகும். சாட்சி சொல்றது, அல்லாஹுதான் என்று சாட்சி சொல்றது. அதை எப்படி சாட்சி சொல்ல வேண்டும்? இப்ப இஸ்லாத்திலே இல்லாத ஒருவர், முஸ்லீம் அல்லாத ஒருவர் இஸ்லாத்துக்கு வரப்போகிறார், இஸ்லாத்துக்கு நுழைய போகிறார். அவர் முதலாவதாக சொல்ல வேண்டிய ஷஹாதத் சாட்சி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வோட உம்மத்தில் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வரணும் என்றால் அவர் என்ன சொல்லணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அவர் சாட்சி சொல்லணும். இதுதான் இஸ்லாம். இஸ்லாத்தில் முதலாவது விஷயம். அப்ப இஸ்லாம் என்றால் என்ன? அஸ்லம என்ற அரபு சொல் கட்டுப்பட்டான், சரணடைந்தான், இஸ்திஸ்லாமாகிறதுன்னு சொல்றது. இஸ்திஸ்லாமாகிறண்டா தன்னை அப்படி அர்ப்பணிச்சு சரணடைகிறது. சரணடைஞ்சா நான் அவருக்கு தான், யார்கிட்ட சரணடைகிறோமோ அவருக்கு தான். அதான் இஸ்லா அஸ்லம் என்ற சொல். இந்த அஸ்லம் என்ற சொல்லிலிருந்து தான் அஸ்லம யுஸ்லிமு இஸ்லாமன், இஸ்லாம் என்ற சொல்லும் அதிலிருந்து தான் என்ன பிறந்த ஒன்றாகும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இந்த சொல்லை எங்களுக்கு வழங்கப்படுத்துறான். எப்படி வழங்கப்படுத்துறான்? அதாவது இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதலாவது மார்க்கம் இஸ்லாம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கமே இஸ்லாம் தான். இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் ஆகும். அப்ப இஸ்லாம் என்பது கட்டுப்படுதல், ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொள்ளுதல் என்று பொருளாகும். அப்ப நாம் முதலாவதாக இஸ்லாத்தினுடைய பொருள் ரீதியான கருத்து என்ன என்பதை புரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வருகிற போது அவர் சாட்சி சொல்ல வேண்டும். நாங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வர நேரம் அந்த சாட்சியை ப்ராப்பரா சொல்லியிருக்க மாட்டோம். எங்களோட உம்மா இஸ்லாம், பாப்பா இஸ்லாம், அதால நாங்களும் இஸ்லாத்துக்கு வந்திருப்போம். இப்போ இஸ்லாத்தை கற்று அதனுடைய அர்த்தங்களை விளங்கி ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகிற போது அந்த கலிமாவை அவர் சொல்ற நேரமே உயிரோட்டமா சொல்லுவார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றத அவர் உயிரோட்டமா சொல்லுவார். முஸ்லிம்கள் என்ன செய்வார்கள் என்றால், இஸ்லாத்திலே அவங்க இருக்கிறதால சில நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ், இஸ்லாம், முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த சொற்பதங்கள், இந்த வசன நடைகளை பத்தி அவங்க படிக்கிறதில்லை. எனவே அதை பத்தி நாங்கள் அறிஞ்சு கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாத்தின் முதலாவது சாட்சி லா இலாஹ இல்லல்லாஹ். இஸ்லாத்தின் முதலாவது சாட்சி லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்றா என்ன? இது ஒரு பெரிய ஒரு விசாலமான ஒரு விடயமாக இருந்தால் மிகச் சுருக்கமாக நாங்கள் வழங்கி வச்சுக்குவோம். லாண்டா என்ன? இல்லை. இலாகன்றது வணக்கத்துக்கு உரித்துள்ளது, வணக்கத்துக்கு தகுதியானது, வணங்கப்படுறதுக்கு தகுதியானது. அப்ப வணங்கப்படுவதற்கு தகுதியானது எதுவுமே இல்லை. அப்ப என்ன செஞ்சாச்சு? கடவுள் ஒரு கடவுளும் இல்லை. நிறைய கடவுள் இருக்கி, நிறைய கடவுள்கள் வணங்கப்பட்டு கொண்டிருக்கு. லாத், உஸ்ஸா, மனாத், இப்படி நிறைய கடவுள்கள் வணங்கப்பட்டு கொண்டிருந்துச்சு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் நிறைய சிலைகள் என்ன வணங்கப்பட்டு கொண்டிருந்துச்சு. ரசூலுல்லாஹ் இதுக்கு வந்து மக்கா வெற்றியில வந்து என்ன செஞ்சாங்க? முதலாவது சிலைகள் நிறைய உடைச்சாங்க. அப்ப நிறைய கடவுள்கள் இருந்தன. சூரியன் வணங்கப்பட்டுச்சு, சந்திரனும் வணங்கப்பட்டுச்சு. இன்றைக்கு பார்த்தால் சில மாற்று மத சகோதரர்கள் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் வணங்குறாங்க. கல்லை வணங்குறாங்க, சாணத்தை வணங்குறாங்க, சில பொழுதுகளில் சில விலங்குகளை கூட கடவுள் சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கலிமா என்ன சொல்லுது என்றால், வணங்கத்துக்கு தகுதியானது எதுவுமே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. அல்லாஹ் ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியானது. இதான் எங்களோட முதலாவது சாட்சி. இந்த சாட்சி எந்த அளவுக்கு புரிஞ்சு கொண்டு நாங்க சொல்றோம்னு தெரியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கலிமாக்கு இருக்கிற இந்த மகத்துவம் என்னென்றால், யார் ஒருவர் இந்த உலகத்தினுடைய தன்னுடைய கடைசி வார்த்தையை இந்த வார்த்தையாக ஆக்கி கொள்கிறாரோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஆக்கி கொள்கிறாரோ, தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் போவார். அப்ப ஒரு சாதாரண ஒரு வார்த்தையா இருக்கும் அது இல்லை. இப்ப அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், இந்த உலகத்துல வணங்கப்படுற எந்த ஒன்றும் கடவுளுக்கு தகுதி இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் ஏன் தகுதி இல்லைன்னு சொல்லாமே விடலை. உங்களுக்கு எல்லாருக்கும் குர்ஆன்ல நல்ல பாடமான ஒரு சூரா இது, சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத். அந்த சூராவோட பொருள் எடுத்து வாசிச்சு பாருங்க. ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹு சமத், அவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அல்லாஹ் தானே வணங்கப்படுறதுக்கு தகுதியானவன். ஏன் தகுதியானவன்? அவனுக்கு ஒரு தேவையும் இல்லை, மனுஷனிட்டிருந்து ஒரு தேவையும் அவனுக்கு கிடையாது. லம் யலித் வலம் யூலத், சில மதத்தவர்கள் அவனுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்கிறார்கள், அல்லாஹ்க்கு பிள்ளை இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்க்கு பிள்ளையும் இல்லை, அல்லாஹ் யாருக்கும் பிள்ளையும் இல்லை.
குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக கோபமாக சொல்கிறான், அவர்கள் அல்லாஹுக்கு குமாரர்கள், பிள்ளைகள் இருப்பதாக சொல்கிறார்கள், இதனால் வானமும் பூமியும் வெடித்து சிதறப்பாக்கின்றன என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்படி அந்த அளவுக்கு அல்லாஹ்வை கோபப்படுத்துற ஒரு விஷயம்தான் அல்லாஹ்க்கு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்றது. அப்ப அல்லாஹ்க்கு என்ன பிள்ளைகளும் இல்லை. லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக எதுவும் இல்லை. இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை. இந்த கலிமாவை நாங்கள் வழங்கி கொள்றதுல மிக முக்கியமான ஒரு அடிப்படை தான் அல்லாஹ்க்கு நிகராக ஒன்றும் இல்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா இதை சொல்லும் போது லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹை போல அவனை போல எந்த ஒன்றும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்ப அல்லாஹு அல்லாஹு தாலா கேட்பவர். எப்படி கேட்கிறான் எங்களுக்கு தெரியாது. அவனுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல் அவன் அதை செவிமடுக்கிறான். எங்களுக்கும் கேட்கிற ஒரு இயல்பு இருக்கு. ஆனா அல்லாஹ் கேட்பதில் முழுமையானவன், நாங்க கேட்கறதுல முழுமையானவனே இல்லை. எங்களுக்கு இப்ப நான் பண்ற இந்த வகுப்பை கூட திருப்பி சொல்றதுக்கு அதே மாதிரி சொல்றதுக்கு என்னால கூட இல்லை. அப்ப நான் கேட்கறதுல முழுமை பெறாத ஒருவர். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, இதை சமரியத்தான் சொல்லலாம், அப்படியே சொல்லலாமா? இல்லை. வேற இடத்துல இருந்து ஒருத்தர் பேசுறார், அவர் பேசுறதை கேட்கலாமா? இல்லை. அப்ப செவிமடுத்தல் என்ற அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்பு இந்த உலகத்துல யாருக்குமே இல்லை. இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. அல்லாஹ் அந்த கேட்டல் என்பதில் முழுமையானவர், நாங்கள் குறைபாடுடையவர்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக ஒன்றும் இல்லை. அவனுக்கு நிகராக கொண்டு நாங்கள் யாரையும் வைக்கவும் கூடாது. ஒரு மனுஷனை கொண்டு போய் அவனுக்கு நிகராக வைக்கப்படாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்கும் வல்லவ், இந்த ஆள் ஆள் என்று சொல்லி நீங்க சொல்றதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். அப்படி என்ன, நீங்க நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம், நீங்க வந்திருந்தால் இப்படி நடந்திருக்காது, இப்படி சொல்லப்படாது. எல்லாமே அல்லாஹ் தான். அதான் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகராக எந்த ஒன்றும் இல்லை. அல்லாஹ்க்கு சமனாக அவனுடைய கேட்டலுக்கு, அவனுடைய பார்தல் பார்த்தல் என்ற பண்புக்கு, அவனுக்கு இருக்கின்ற அஸ்மா சிஃபாத்துக்கள் எல்லாத்திலையுமே அவனை போல எந்த ஒன்றும் இல்லை. அப்ப அவன் என்ன வணங்கப்படுவதற்கு தகுதியானவன். ஏனென்றா மஹ்லூகாத்துக்கள் இருந்து அவன் வேறுபட்டது.
அதே மாதிரி ஆயத்துல் குர்சி எடுத்து பாருங்க. அல்லாஹ் அந்த ஆயத்துல் குர்சி ஆரம்பிக்குது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ, அல்லாஹுவை தவிர வணங்குறதுக்கு தகுதியானது எந்த ஒன்றும் இல்லை. அல்லாஹுவை தவிர வணங்குறதுக்கு தகுதியானது எந்த ஒன்றும் இல்லை. அல் ஹய்யுல் கய்யூம், அவன் உயிர் உள்ளவன், நிலையானவன். அப்ப உயிர் உள்ளதும் நிலையானதும் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு படைப்பினம் இருக்கா? இல்லை. எப்பாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு பெரிய சக்தி உள்ளது என்றாலும் குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆத்மாவுக்கும் மௌத் இருக்கிறது. குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாமே அழிஞ்சிரும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், சங்கையான உம்முடைய இறைவனின் முகத்தை தவிர என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப எல்லாம் அழிஞ்சிரும். அப்ப ஹை என்றதாரு அல்லாஹ் மட்டும்தான், எல்லாமே அழிஞ்சிரும். அல் கையும் நிலையானதும் அல்லாஹ். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், மஹ்லூகாத்துகளுக்கு சினத்து இருக்குது. சினத்துன்னா கொஞ்சம் அசதியா பார நித்திரு. இப்ப நம்ம பயன் பண்ணிட்டு இருக்கக்குள்ள உங்களோட சிந்தனை வேற ஒரு பக்கம் போகும், அது கொஞ்சம் அப்படியே நித்திரதும் அது அசதி என்று சொல்றது. நௌமன்னு சொல்றது சிறு மவுத். சிறு மவுத்துன்னா நாங்கள் குரட்டை விட்டு யாது இல்லாம தூங்குறது. இது ரெண்டும் அல்லாஹ்க்கு இல்லை. அப்ப வணங்கப்படுற ஒன்றுக்கும் இது ரெண்டும் இருக்கப்படாது. அப்ப அல்லாஹ் ஏன் வணங்கப்படுறது தகுதியானவன் என்று அதுல சொல்றான். லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், வானத்துல பூமியில இருக்க எல்லாமே அல்லாஹ் தான் சொல்றான். அப்ப அந்த ஆயத்தில் குறிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஏன் வணங்கப்பட தகுதியானவன் என்பதை மிக அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை எடுத்து பார்த்தாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நிறையவே சொல்றான். அன்புள்ள சகோதரர்களே, இதை சொல்றதுதான் எங்களிடம் முதலாவது சாட்சி. இதை சொல்லணும். நான் அல்லாஹ் தான் வணங்கப்படுறதுக்கு தகுதியானவன், அவனை நான் வணங்க போறேன், அவனை தவிர நான் யாரையும் வணங்க மாட்டேன். இப்ப நாங்க இஸ்லாம் என்னன்னு பார்த்தோம், சரணடைகிறது. இப்ப அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் சரணடைந்து விட்டேன். இதனாலதான் நபியை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னி உமிர்து அன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் அல்லாஹ்க்கு அல்லாஹ்ட்ட சரணடைஞ்சவர்களில் முதலாவதாக நான் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இப்ப முஸ்லிம்கள்ல முதலாவதால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குல் இன்னி அஹாஃபு இன் அஸைது ரப்பி அஸாப யௌமின் அஸீம், என்னுடைய வாழ்க்கையில நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தால், இன் அசைத்து ரப்பி இன்னி அஹாஃபு இன் அசைத்து ரப்பி, நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறத பயப்படுறேன், ஏனென்றால் எனக்கு அல்லாஹ்வுடைய வேதனை வந்துடும் என்று நீங்க சொல்லுங்க அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்குறான். அப்ப முஸ்லீமாக இருக்க வேண்டும். எதுல? இந்த சாட்சியத்துல முஸ்லீமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்படுறது தகுதியானவன், அவனுக்கு மட்டும்தான் நான் கட்டுப்படுவேன்.
இதுதான் விஷயம். அவனுக்கு மட்டும்தான் நான் கட்டுப்படுவேன், அவனை தவிர யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன். ஏனென்றால் அவன் தான் நான் வணங்குறதுக்கு தகுதியானவன். இரண்டாவது சாட்சியம் என்ன? அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அவனுடைய தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும் நான் சாட்சி சொல்றேன். அப்ப முக்கியமான ரெண்டு சாட்சியங்கள் அடிப்படையாக இருக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹுக்கும் நான் கட்டுப்படுவேன் என்று சாட்சி சொல்லணும், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்படுவேன் என்று சாட்சி சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான் என்ன? நபியை நீங்க சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வோட அன்பு உங்களுக்கு கிடைக்கணும், அல்லாஹ்வோட நேசம் உங்களுக்கு கிடைக்கணும் என்றால் ஃபத்தபியூனி, என்ன பின்பற்றுங்க என்று மக்களுக்கு சொல்லுங்க. யார் என்ன என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும்படி நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறான். அப்ப அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் இரண்டு பேருக்கும் கட்டுப்படுறதுதான் இந்த சாட்சியினுடைய மிக பிரதானமானது என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுகிறது. அதனாலதான் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வார நேரம் நீங்க இதுக்கு முந்தி நிறைய கடவுள்களை வணங்கியிருப்பீங்க, கடவுள் இல்லை என்று சொல்லியிருப்பீங்க, மனிதர்களை சொல்லியிருப்பீங்க, அவங்களோட காலில் விழுந்திருப்பீங்க, நீங்க கடவுளுக்கு சமம் என்று சொல்லியிருப்பீங்க, நீங்க கடவுளை போல என்று சொல்லியிருப்பீங்க, கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்டீங்கன்னு சொல்லியிருப்பீங்க. ஏதாவது ஒரு ஒரு மரம் எங்களுக்கு ஒரு ஆபத்துல எங்களை தடுத்தால் கடவுள் மாதிரி என்று மரத்தை சொல்லிடுவீங்க. இப்படி எடுத்ததுக்கெல்லாம் படைப்பினங்களை நீங்க கடவுள் கடவுள் என்று சொல்லியிருப்பீங்க. ஆனால் இப்ப நீங்க இஸ்லாத்துக்கு வர போறீங்க, அப்படி சொல்ல இயலாது. அஷ்ஹது, நான் சாட்சி சொல்றேன், இவ்வளவு நாள் நான் எப்படி இருந்தேன் என்று தெரியாது, இப்ப நான் சாட்சி சொல்கிறேன், அல்லா இலாஹ, வணங்கப்படுறதுக்கு தகுதியானது நான் முந்தி வணங்கின மரமோ கல்லோ சிலையோ சூரியனோ சந்திரனோ இல்ல, எந்த ஒண்ணும் இல்ல, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. வ அன்ன முஹம்மதன், இது முஹம்மது என்ற மனிதர் ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வினுடைய தூதர். எனவே அவர் எதெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் நான் செய்வேன், அவரை நேசிப்பேன், அவரை என் உசிரை விட மேல நேசிப்பேன். இந்த சாட்சியத்தோடு தான் இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். எங்க போனாலும் அந்த சாட்சி நினைப்பு வரும். நான் சொன்ன அந்த சாட்சி நினைப்பு வரும். நான் களிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரலாட்டியும் அந்த களிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு இடத்த வட்டி வாங்க போற நேரம், ஒரு இடத்த புறம் பேசுற நேரம், ஒரு இடத்த பாவம் செய்யற நேரம், எல்லா இடத்துலையுமே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அவனோட தூதரை நபியாக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்றதுதான் என்று சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கிறேன் என்ற எண்ணம் வர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை தான் இந்த கலிமாவுடைய வார்த்தை எங்களுக்கு சொல்கிறது. இதுக்கு பிறகுதான் நாங்க தொழுகிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, நோம்பு நோக்குறது, ஹஜ்ஜுக்கு போறதெல்லாம். இதுல எங்களுக்கு விளப்பம் இல்லை என்றால் நாங்க தொழுது கொண்டு சிறுக்கு வச்சோம் என்றால், உதாரணமா முகஸ்துதிக்காக தொழுகிறோம், அப்ப நாங்க என்ன செய்யல, கலிமாவை ஏற்றுக்கொள்ளாம தொழுகிறோம். கலிமாவை ஏற்றுக்கொண்டதுல எங்களுக்கு குறை இருக்கு.
அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவேன் என்று சொல்லிட்டு மனுஷனுக்காக வணங்குறது, அல்லாஹ்ட்ட மட்டும்தான் அந்த வாக்கு வைப்பேன் என்று சொல்லிட்டு என்ன செய்யறது, மனுஷன்கிட்ட போய் வசீலாக்களை கேட்கிறது. இந்த நிலை எங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த கலிமாவை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த இஸ்லாம் என்றால் என்ன என்று சொல்லுங்கள் என்பதற்கு அவங்க சொன்ன விஷயம் என்ன? அந்த தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நான் கலிமா சொல்லுவேன், தொழுகையை நிலைநாட்டுவேன், ஜகாத்து கொடுப்பேன், நோன்பு பிடிப்பேன், ஹஜ் செய்வேன், இதுதான் இஸ்லாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்க உண்மையை தான் சொன்னீங்க என்று சொன்னார்கள். இன்னும் பல கேள்விகளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த ஹதீஸ்ல கேட்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில் நாங்கள் அந்த விஷயங்களை பார்க்கலாம். எல்லாம் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவற்றை எல்லாம் அறிந்து கொண்டோமோ அவற்றை எங்களுடைய வாழ்க்கையிலே அமல் செய்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
பாக்கியா மீடியாவில் வரும் வீடியோக்களை எமது சேனலின் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். வீடியோக்களை லைக், ஷேர் செய்து மற்றவர்களும் பயன்பெற முயற்சிப்போம். எமது அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறச் செய்வானாக.